Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காலையில் கண் விழிச்ச உடனே நம்ம சொல்ல வேண்டிய ஒரு அம்மன் மந்திரம் இருக்குது. இந்த ஒரு மந்திரத்தை நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்கிறது உத்தமம். இல்லை என்னால் அந்த நேரத்தில் எழுந்திருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் எந்த டைம் எழுந்திருக்கீங்களோ அந்த டைமில் இந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லி அன்றைய நாளை நீங்கள் தொடங்கிங்கன்னா உங்களுக்கு பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. பணம் வந்து உங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த குறிப்பிட்ட அம்பிகையுடைய மந்திரம் வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. குறிப்பாக இந்த மந்திரத்தை இந்த நவராத்திரி தினத்துல நம்ம தொடங்கும் பொழுது பலன்கள் அதிகமாகும் அப்படின்ற தகவல்களையும் சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ள நம்ம போகலாம். இந்த உலகத்துல பணம் இல்லாம நம்மளால எதையுமே செய்ய முடியாது. எதை செய்யணும்னு நினைச்சா கூட அதை வந்து கரெக்டா செய்யணும்னா அதற்கு அடிப்படை தேவையாக இருக்கக்கூடியதே இந்த பணம் தான். அதனாலதான் நம்ம வந்து இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொருவரும் வந்து பணத்தை நோக்கி நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட இந்த பணத்தை நம்ம சம்பாதிக்கிறதுக்காக ஓடினாலும் பலருடைய தேவைக்கான பலன் வந்து அந்த பணம் பரிபூரணமாக அவங்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. அதற்காக அவங்க வந்து கடன் பட்டு நல்லா வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்கணும்னா நிறைய கடன்ல போய் மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் சரி, இந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது பலன்கள் அதிகமாகும். பொதுவாகவே ஆண் தெய்வத்தை காட்டிலும் பெண் தெய்வ வழிபாடுகள் செய்யும் பொழுது பலன்கள் அதிகமாகும். ஏன்னா கூப்பிட்ட குரலுக்கு அன்னை தான் முதல்ல ஓடி வருவாங்க. அம்மா அப்படின்னு கூப்பிட்ட உடனே நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக தாய் தான் ஓடி வருவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையில இருக்கக்கூடிய நிலையில இந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது பலன்கள் அதிகமாகும் அப்படின்றது ஐதீகமா இருக்கு. அதனால்தான் பெண் தெய்வத்துடைய அருளை பெறறதுக்கு ஒரு குறிப்பிட்ட மந்திரங்களையும் ஒரு குறிப்பிட்ட வழிபாடுகளையும் வந்து நம்ம செய்யறோம். சிவநிலையில் சக்தி இல்லை அப்படின்னாலும் சரி, அந்த சிவனுமே சக்தியை நோக்கி தான் வந்து போயிட்டு இருக்காரு. அதனால அந்த ஒரு வழிபாடுகளை நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. தாய்மை உள்ளம் கொண்ட இந்த பெண் தெய்வங்களை நம்ம மனதார வழிபாடு செய்யும் பொழுது அந்த தெய்வம் எளிதில் மனமிறங்கி வந்து நம்ம கேட்ட வேண்டுதல்களை அப்படியே வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்னையும் நம்மளுடைய கண்ணீர்களை துடைக்கிறதுக்காக ஓடி வந்து வந்து முன்னிப்பாங்க அப்படின்றதும் இருக்கு. அதனாலதான் பெண் தெய்வ வழிபாடு அப்படின்றது விரைவில் நமக்கு பலன் தரக்கூடிய வழியாக ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை கொடுக்குது. தினமும் காலையில இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை பிரம்ம முகூர்த்தத்துல சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். சொல்ல முடியலன்னா நீங்க எந்த டைமும் வந்து கண்டுபிடிக்கிறீங்களோ அந்த நேரத்துல இந்த மந்திரத்தை நீங்க வந்து முழு மனதோட சொல்லும் பொழுது பலன்கள் அதிகமாகும். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்றது உத்தமம். உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லி இந்த அம்பால வணங்கும் பொழுது பணத்தால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லிட்டும், பண வரவு எப்பொழுதுமே அதிகரிச்சுக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டும், பண வரவு நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், கடன் பிரச்சனையும் படிப்படியாக குறையும் அப்படின்றது தான் ஐதீகம். இந்த மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது பலன்கள் கிடைக்கும். இப்ப இந்த மந்திரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கோமதியே நமக. ஊசி முனையில இருந்து பக்தர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றத்துக்காக தவம் இருந்த பகுதி சங்கரன் கோவில் அப்படின்ற பகுதியில இருக்கு. அந்த கோவிலுடைய வரலாறுகளை பார்க்கும்பொழுது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சிவனும் அரியும் சிவனும் ஒன்று அப்படின்றதுக்கு இந்த உலகத்துக்கு எடுத்து பறைசாற்றக்கூடிய விதமாக இந்த நிகழ்வு நடந்தது. அந்த வீடியோக்கான லிங்க் வந்து நீங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம பேஜ் நீங்க செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அதற்கான விளக்கம் தெரியும். அப்படிப்பட்ட இந்த கோமதி அம்பாளை நினைத்து சொல்லக்கூடிய இந்த மந்திரம் அவங்க எப்படி ஊசி முனையில நிறந்த பக்தர்களுடைய வேண்டுதலுக்காக வந்து வாதாடினாங்களோ அதே மாதிரி நம்மளுடைய வேண்டுதலுக்கு நிறைவேற்றத்துக்கான வழிகளை இவங்க செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனாலதான் இந்த மந்திரத்துக்கு அவ்வளவு பலன் இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.